அண்மை செய்தி. தாமிரபரணி ஆற்றில் வினாடிக்கு 30,000 கன அடி நீர் திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தாமிரபரணி ஆற்றில் வினாடிக்கு 30,000 கன அடி திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தென் தமிழகத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் தாமிரபரணி ஆற்றில் வினாடிக்கு 30,000 கன அடி நீர் திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், இந்த அறிவிப்பு குறித்த விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக சர்மிளா, நெல்லை மாவட்டத்தில் நேற்று இரவிலிருந்தே விட்டு விட்டு கனமழை என்பது பெய்து வந்த நிலையில் இன்று காலையில் சரியாக 9 மணியிலிருந்து தொடர்ந்து இதுவரை கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாக நெல்லை மாநகர பகுதியான நெல்லை டவுன், பாளையங்கோட்டை, தச்சநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இந்த மழை என்பது மிக கனமழை என்பது பெய்து கொண்டு வருகின்றன. இதே போல அம்பாசமுத்திரம், சேரன்மாதேவி, வள்ளியூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக அங்கு வரக்கூடிய அணைகளுக்கு நீர்வரத்து என்பது அதிகமாக காணப்படுகின்றன. பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர்வரத்து என்பது மிக அதிகமாக வந்து கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள ஊத்து பகுதியில மட்டும் 19 சென்டிமீட்டர் மழையளவு என்பது இன்று காலை அளவில் பதிவாகியுள்ளன. ஆனால் அதற்கு பிறகும் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருவது காரணமாக தற்போது மாலை 3 மணியிலிருந்து 4 மணிக்குள் பாபநாசம் மற்றும் சேர்வலாறு ஆகிய அணைகளிலிருந்து வினாடிக்கு 30,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படும் என நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் சற்று முன் அறிவித்துள்ளார். அதே போல தாமிரபரணி ஆற்றில் கரையோர பகுதி மக்கள் தங்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். ஏனென்றால் கிட்டத்தட்ட மாவட்ட நிர்வாகம் மட்டுமே வினாடிக்கு 30,000 கன அடி தண்ணீர் என்பது அவங்க அளவிடப்பட்டு வழங்கப்படுகிறது. ஆனால் காட்டாற்று வெள்ளம் என்பது அது கணக்கிட முடியாது. ஏனென்றால் பல்வேறு பகுதியில் மழை பெய்வதன் காரணமாக அந்த காட்டாற்று வெள்ளம் என்பது கணக்கிடப்படாத காரணத்தினால கிட்டத்தட்ட தாமிரபரணி ஆற்றில் சுமார் வினாடிக்கு 60,000 கனஅடி தண்ணீர் வர செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பது ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். உடனடியாக கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறும் தாமிரபரணி ஆற்றில் யாரும் குளிக்கவோ அல்லது வேடிக்கை பார்க்கவோ அல்லது செல்ஃபி எடுக்கவோ செல்ல வேண்டாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த அறிவித்தலை வழங்கியுள்ளார். இதன் மூலமாக வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் உடனடியாக தாமிரபரணி ஆற்று பகுதிக்கு சென்றுள்ளார்கள். அங்குள்ள பகுதி மக்களை உடனடியாக அங்கிருந்து கரையில் ஏறி வேறு ஒரு முகாம்களில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. சர்மிளா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.